மனித உரிமை தினம் அன்று இந்த இலங்கையில 15 வருஷமா இந்த மனித உரிமையை தான் நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனா எந்த விதமான பதிலும் மனித உரிமையால எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவங்க அரச உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள அவங்க எங்களை பார்ப்பதற்காக இல்லை. அது அரசாங்கம் சொல்றபடி அவர் கேட்கறதுக்கு தான் இருக்கிறாங்க. ஆனபடியா நாங்கள் எந்த விதத்திலையும் இலங்கை பொறிமுறைக்குள்ள உள்வாங்க மாட்டோம். நாங்க உள்வாங்க விருப்பமும் இல்லை. ஏனென்றா நாங்க சர்வதேசத்தை கேட்டு நிக்கிறது என்னன்னா, இவங்கள் 15 வருஷமா எங்களுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை. ஆனபடியால் தான் நாங்க சர்வதேசமிடம் கையேந்திரம். அது மட்டும் இல்ல, இந்த தருணத்துக்குள்ள நாங்கள் இங்க ஒரு 150 200 அம்மாமார் இருந்தா 100 சிஐடி மார் இருக்கு. இந்த சிஐடியால இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்த பிறகுதான் இவ்வளவு தொல்லை. ஏன் எங்களுக்கு வீடுகள்ல இருக்க விடுறீங்களே? நாங்கள் எல்லாம் பெண்கள், எங்களை கணவன்மாரையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, பிள்ளைகளையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, இருக்க தாய்மாரையும் இருக்க விடுறீங்க இல்ல. அது நாங்கள் என்னத்துக்கு வாரம்? எங்களுக்கு இந்த சிஐடி தொல்லை நிவர்த்தனை படணும். ஜனாதிபதியா இருந்தாலும் இந்த ஜனாதிபதியை வந்தது நாங்க எங்களுக்காக அவர் வர இல்ல, வர்ற மக்களுக்காக அவர் வந்தவர். ஆனா வந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீர்வும் தர இல்லை. எங்களை நாங்கள் இன்னும் முதல் இருந்த போலத்தான் இருக்கிறோம். எங்களை நாங்க புறக்கணிச்சு கொண்டு தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனபடியா எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும், பொறிமுறை வேண்டும் என்று நாங்க இன்று இந்த போராட்டத்தை செய்கின்றோம். எங்களுக்கான நீதி வரும் வரை இந்த போராட்டத்தை நாங்க கைவிட போறதில்லை.
நாங்கள் 15 வருட காலமாக ரோட்டில் நாய் போல் அல்லாடி கொண்டிருக்கிறோம். அங்காலையும் இங்காலையும் அடிபட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் தாய்மாரை பற்றி யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. வார எம்பிமாரெல்லாம் அவங்க அவங்களோட சீட்டை தக்க வச்சு கொள்றதுக்காக அவங்க செயல்படுறாங்க. எங்களுக்கு தாய்மாற்ற கண்ணீரோ தாய்மாற்ற கஷ்டமோ அவங்களுக்கு தேவைப்படல. எங்கட ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க இதுல வந்த எங்கட உறவுகள், தாயை தொலைச்ச, தகப்பனை தொலைச்ச, சகோதரத்தை தொலைச்ச, புருஷனை தொலைச்ச அவ்வளவு பேர் இதுல நிக்கிறோம். 250 பேர் இறந்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு நீதி நியாயத்தை நீங்க தந்தீங்க? இலங்கை அரசாங்கம் கேட்கல எங்களுக்கு. அதனால சர்வதேசம் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லி நாங்க இந்த ஏழை மக்களையும் என்ன போல எந்த குடும்பம் 13 பேர் கடத்தப்பட்டிருக்கு, அதே மாதிரி இது இருக்கிற பேர் எல்லாரும் 12 பேர், ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி கடத்தப்பட்ட ஆட்கள் தான் நிக்கிறோம். எங்களை கூப்பிட்டு இந்த இலங்கை அரசாங்கம் எங்களை கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசல. ஓ, இப்போதைக்கு சீட்டு தேடுற எம்பிமாரா மாறாங்க ஒழிச்சு எங்களை தேடுற எம்பிமார் யாருமே இல்ல. தயவு செய்து நான் கேட்டுக்கொள்றேன், எங்களை தேடுறவங்க எவங்களா இருந்தாலும் எங்களை சந்திச்சு பேசட்டும்.
மனித உரிமை.